Hi guys, welcome back my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆரோக்கியோ பாட்டிலை வச்சு ரெண்டு reuse idea தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஒரு ஆரோக்கியோ பாட்டில் எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த ஆரோக்கிய பாட்டிலை வந்து நம்ம வந்து இந்த கோடு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இதிலே கோடு கொடுத்துருக்காங்க, அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம வந்து கத்தியில் கட் பண்ணலாம். கத்தியை வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இதில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அந்த ஹீட் பண்ண இடத்துல வந்து நமக்கு கருப்பு கருப்பாக இருக்கும், அதை கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணோம்ல, அடுத்த பாதியை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயும் நம்ம ஒரு ஐடியா தான் பண்ண போகிறோம். இதில் இருக்க மாதிரி தான் வந்து நம்ம ஹீட் பண்ண இடத்துல கருப்பு கருப்பாக இருக்கும். அதை இந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சு நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் வந்து நம்ம கலர் பேப்பர் வேணாலும் ஒட்டிக்கலாம், இல்லை நம்ம பெயிண்டிங் வேணாலும் பண்ணிக்கலாம், எது வேணாலும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து கலர் பேப்பர் தான் ஒட்ட போகிறேன். இதுக்கு வந்து நான் Black colour வந்து நான் கொடுக்க போகிறேன். இது ஃபுல்லாக வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த Black colour ஷீட்டை வந்து நம்ம ஒட்டிக்கலாம். இதில் ஒட்டுறது நமக்கு வந்து ஆப்ஷன் தான், நம்ம வேணும்னா ஒட்டிக்கலாம், இல்லாட்டி நம்ம அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறனால பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்குங்கிறதுக்காண்டி நம்ம வந்து பேப்பர் ஒட்டியிருக்கோம். நம்ம ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம மிச்சம் இருக்க இடங்கள்ல இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக இது ஃபுல்லாக வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்கணும். எனக்கு வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. நான் வந்து கட் பண்ணதே இதில் வந்து ஒட்டியிருக்கேன். மேலே ஃபுல்லாக ஒட்டி விட்டுட்டு நம்ம கீழேயும் கட் பண்ணி அடியில் வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இந்த ஷீட் வந்து நம்ம எல்லா மளிகை கடைகள்லையுமே கிடைக்கும். வெறும் 2 ரூபா தான், எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து இதில் ஒரு ஹோல் தான் நம்ம போட போகிறோம். பானியில் மாட்டுற மாதிரி ஒரு ஹோல் ஒன்று இதில் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஹோல் ஒன்று போட்டு முடிச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி சில்வர் கவர் இருக்குது பார்த்திங்களா, அந்த கவரை தான் நான் ஒட்ட போகிறேன். இது வந்து ஃபுட் கவர்லாம் பேக்கிங் பண்ணுவோம்ல, அந்த கவரில் உள்ளதான் நான் வந்து ஒட்டியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். இதை வந்து நம்ம வந்து இது ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி சில்வர் கவர் இல்லைன்னா நீங்கள் வந்து கிஃப்டெல்லாம் பேக் பண்ணுவோம்ல, அந்த கவர் கூட இதில் கொடுத்துக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த 3 ஓரத்துலேயும் நம்ம வந்து ஒட்ட போகிறோம் இந்த சில்வர் கவரை. இப்போ நம்ம ஒட்டி முடிச்சாச்சு. இந்த மாதிரி தான் நம்ம 3 சைடும் வந்து இந்த சில்வர் கவரை நம்ம வந்து ஒட்டிக்கணும். அடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம இன்விடேஷன் வந்து நிறைய இன்விடேஷன் வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் வந்து நமக்கு பிடிச்ச டிசைன் ஏதாவது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து எனக்கு பிடிச்ச டிசைன் பெருசாக சில இன்விடேஷனில் நல்லா கிராண்டாகவே கொடுத்துருப்பாங்க, அது மாதிரி இருந்தால் கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இன்விடேஷன் இல்லைன்னா ஏதாவது புக்கில் நோட்டில் ஏதாவது நல்ல டிசைனாக இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எனக்கு வந்து இதில் ஒன்றும் பெருசாக அவ்வளோவா இல்லை. சில இன்விடேஷனில் கிராண்டாக கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தால் கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இந்த இன்விடேஷனில் உள்ள டிசைன் வந்து பிடிச்சிருந்துச்சு. இது வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்கு வந்து செட்டும் ஆகும். அதனால் வந்து இதை வந்து நான் வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம இது நடுவில் வந்து நம்ம ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒட்ட போகிறோம். பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. இன்விடேஷன் எழுதியிருக்கு, பரவாயில்ல. இதில் ஏதாச்சும் நீங்கள் ஸ்கெட்சை வச்சு கூட உங்கள் பேரோ இல்லை இன்சியலோ ஏதாவது நம்ம வேணால் பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். எனக்கு மாற்றணும்னு தோணலை, அதனால் இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் இதில் விட்டுட்டேன். இப்போ நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இதை ஒரு ஆணியில் மாட்டிகிட்டு நம்ம வந்து நம்ம மிரர் பக்கத்தில் வந்து மாட்டி விட்டுட்டோம்னா இந்த மாதிரி சீப்பு, எண்ணெய், பவுடர் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம மாட்டி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து சீப்பு, எண்ணெய் பாட்டிலாம் நம்ம தேடாமல் இதுக்குள்ளே இருக்கும். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை நம்ம சுவிட்ச் போர்டு பக்கத்தில் மாட்டி நம்ம வந்து ஃபோன் சார்ஜ் போட்டு வச்சுக்கிறது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதை வந்து நம்ம கிச்சனில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம லைட்ரு, கத்திரிக்கோல், கத்தி இந்த மாதிரி வந்து நம்ம வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காண்டி கிச்சனில் தான் இதை வந்து நான் மாட்டி வச்சுருக்கேன். அடுத்து நம்ம மிச்ச பாதி வச்சோம்ல, இந்த பாதியை வந்து நம்ம கிச்சனில் வந்து நம்ம பாத்திரம் கழுவுற சிங்கில் வந்து நம்ம இந்த மாதிரி பைப்பில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மாட்டி விட்டு பாத்திரம் கழுவுறதுக்கு சோப்பு, கம்பி இதெல்லாம் வந்து இதில் வச்சுக்கலாம். நம்ம வந்து டப்பாவில் வைக்கிறனால அதிலே சோப்பு ஊறி அது ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடுது. சீக்கிரமே சோப்பும் கரைஞ்சிருது. நம்ம எவ்வளோ பெரிய சோப்பு போட்டாலும் ஒரே நாளில் கரைஞ்சிருது. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா சோப்பும் கரையாது, நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.